కొత్తగా చూసేవాళ్ళు మరిన్ని వీడియోల కోసం సబ్స్క్రైబ్ చేయండి లైక్ చేయండి షేర్ చేయండి చెప్పినా చెప్తాను ఇరవై మూడు వేల అంతగా ఇరవై మూడు చెప్తా పద్దెనిమిది

ஜத்தி பதினாடுனா ஜெத்தா ஜெத்தாதி வில ஐந்து வந்து ஐந்து வந்து ஜெத்தா அல்ல கல்பி அடி கல்பி நல இது ஜத்தாடு பண்ணா பதினேழு வேல் தோ பதிவேல் தோ பன்னெண்டு ஜத்தி பதினாலு வேல் பதினாலு நவா பதினாலு வேல் ஜத்தாப்பிட்டா பதினோரு தக்கா பன்னெண்டு வேல் தக்கா